Guys, welcome back to our channel. When we leave office at 6:30, என்ன ஆஃபீஸை விட்டு வெளியே கிளம்பும்போது யார் யார் பிரச்சனை, என்னென்ன நடக்கும், அதை பற்றி எதாவது சொல்கிறாங்களான்னு பார்க்கலாம்.
மச்சா சைலண்டாவா? ஓகேடா. ஏன்டா கத்துற உதவி? பொறுமையா. இந்த நாதாரி கண்ணில் மட்டும் பற்றக்கூடாது. பொறுமை பொறுமை. ஓடு ஓடு ஓடு.
மேனேஜரா? ஆமாம், நம்ம ஹையர் அத்தாரிட்டி யாரை பார்த்தாலுமே கூட இது மாதிரி தான். இதை விட வந்து இந்த மங்கி காமெடி வந்து செம்மையாக இருக்கும். மங்கி வந்து ஓடும், அப்படியே குடு குடு குடுன்னு ஓடும். அது இன்னும் ஃபன்னியாக இருக்குங்க guys. அதோட ஏதாவது வீட்டுக்கு போகும்போது தான் வேலை வச்சு சாவடிப்பாங்க, சாவடிக்கிறதுனே இருக்கும். ஆனால் மேனேஜர் இடத்துலேருந்து பார்க்கும்போதும் அது ஒரு லைட்டாக ஒரு நியாயம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். இருந்தாலும் அநியாயமாக நடந்துக்கக்கூடாது. அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, 6:30 வரைக்கும் உன்னை யார் ஒர்க் பண்ண சொல்கிறா, நான் கொடுக்குற ஒர்க்கை வந்து நீ 5 o'clock முன்னாடியே முடிச்சிட்டின்னா நீ 5 o'clock டான்னு கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நீ கொடுக்குற ஒர்க்குடா நைட்டு 10 மணி ஆனாலும் முடிக்க முடியாத அளவுக்கு தானே என்கிட்ட கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எம்ப்ளாயோட ஃபீலிங்ஸ் இருக்கும். என்ன பண்ணுறது கைஸ், குரங்குக்கு வாக்கப்பட்ட மரத்துக்கு வரத்துக்கு தாது தானே ஆகணும்.